இப்போது web tv 365 channel தொடங்க உள்ளனர். இதுக்கு இந்த சேனல் 365க்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெப் சேனலை பொறுத்த வரைக்கும் இன் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா வெப் சேனல் தான் வந்து நம்ம டாப்பில் வரும். எல்லா வெப் சேனலும் அந்த எல்லா வெப் சேனலில் 365 வந்து டாப்பில் வரணும்னு சொல்லிட்டு என்னுடைய ஆசை. என்னுடைய முதலியார்பேட்டை வேந்த கோச் சேனல் சார்பாக நான் வந்து வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கெல்லாம் வந்து யாரும் வந்து டிவிலாம் பார்க்க முடியல. ஏன்னா அந்தளவுக்கு கம்ப்யூட்டர் உலகம் ஆயிடுச்சு. மிஷின் மாரி எல்லாம் ரொட்டேஷன்லேயே இருக்கிறாங்க. அதுக்கு டிவிக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து பார்க்குற அளவுக்கு டைம் இல்லை. அதனால் எப்போ நமக்கு ஃப்ரீ கிடைக்குதோ நம்ம செல்லே வந்து web tv யை பார்த்துக்கலாம். அது இல்லாமல் இந்த 365 சேனல் வந்து நல்லா எல்லா வெப் டிவியோட டாப்பில் வரணும். அதுக்கு நீங்கள் வந்து ஸ்பெஷல் ப்ரோக்ராம்லாம் நிறைய போடணும். மெயினாக பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய வயசானவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா தத்துவ பாடல்லாம் விரும்புகிறாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், தத்துவ பாடல் ரெகுலராக டெய்லி ஒரு ஃபிக்ஸட் டைம் வந்து தத்துவ பாடல் கொண்டு வரணும். அப்புறம் எஜுகேஷன் வந்து 12th 10th மாணவங்க +2 பப்ளிக் எக்ஸாம் டைமில் வந்து அவங்களுக்கும் தனியாக ஸ்பெஷல் ப்ரோக்ராம் ரெடி பண்ணணும். 10th student 12th ஸ்டூடெண்ட்டுக்கும். அப்போ 10th student ஃபுல்லாக செல்லை வந்து நோண்டி தேவையில்லாத படங்கள்லாம் பார்க்கறதோட அவங்க செல்லை வந்து பாசிட்டிவாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த 365 சேனல் மூலிமா 10th portion, 10த்துக்கு சம்மந்தப்பட்ட டிப்ஸு இதெல்லாம் இருக்கணும். +2 ஸ்டூடெண்ட்டுக்கு +2 டிப்ஸு, வழிகாட்டுதல், எக்ஸாம் டிப்ஸு இதெல்லாம் இருந்ததுன்னா அவங்க இந்த காலத்தில் மாணவ மாணவிகள்லாம் வந்து செல்லை வந்து தவறாக யூஸ் பண்ணுறவங்க உங்களுடைய வெப் 365 சேனல் மூலிமா செல்லை வந்து பாசிட்டிவாக யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து மாணவ சமுதாயத்தை உங்களால் ஒரு நல்லொழுக்கப்படுத்துறதுக்கும் அந்த சேனல் ஒரு காரணமாக இருக்கிறத இருக்கும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக எல்லா வெப் சேனலோட நம்ம 365 சேனல் வந்து டாப்பில் வருன்றது நம்பிக்கை உண்டு.